இயக்குனர் கே சங்கர் ஒரே நேரத்தில் சிவாஜியை வைத்து ஆலயமணி படத்தை காலை முதல் மதியம் வரை வாகினி ஸ்டுடியோவிலும், எம்ஜிஆரை வைத்து பணத்தோட்டம் படத்தை மதியம் முதல் இரவு வரை சத்யா ஸ்டுடியோவிலும் இயக்கிக் கொண்டிருந்தார். ஒரு நாள் எம்ஜிஆர் நடித்த ஒரு காட்சியை சங்கர் ஏழு டேக்குகள் எடுத்து ஓகே செய்தார். பொதுவாக எம்ஜிஆரிடம் இரண்டாவது டேக் கேட்கவே யோசிப்பார்கள். எல்லோரும் என்ன நடக்குமோ என பார்த்து கொண்டிருக்க எம்ஜிஆர் டேக் ஆனதும் சங்கரை தனியாக அழைத்து, என்ன சங்கர், இன்று காலை தம்பி சிவாஜி நடித்த காட்சியை எடுத்தீங்களா என கேட்க, ஆமாம், மிக சிறப்பாக நடித்தார் என பதில் வந்தது சங்கரிடமிருந்து. உடனே எம்ஜிஆர், சங்கர், தம்பி சிவாஜி உலகத்திலேயே மிக சிறந்த நடிகர், என்னையும் அவரைப் போலவே நடிக்க சொல்வது நியாயமா? அவர் ஒரு டிராக், நான் ஒரு டிராக், இரண்டும் இணையாது, இணையவும் கூடாது. என்னிடம் என்ன வருமோ அதை வாங்கிக் கொள்ளுங்கள் என்றதும் பொட்டில் அறைந்தது போல் புரிந்தது சங்கருக்கு. ஆலயமணி படத்தில் சட்டி சுட்டதடா என்ற பாடல், பணத்தோட்டத்தில் என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே என்ற பாடல் இரண்டுமே தத்துவ பாடல்கள். எம்ஜிஆர் சிவாஜி அவரவர் பாணியில் நடித்திருப்பார்கள். இரண்டு படங்களும் வெளியாகி நூறு நாட்களை கடந்து ஓடியது. ஓட வைத்தவர்கள் ரசிகர்கள். எம்ஜிஆர் தன்னை நன்கு உணர்ந்திருந்ததால் தான் திரைத்துறையில் அவர் அடைந்த உயரத்தை யாரும் தொட முடியவில்லை.